வணக்கம். Jayanthi tips and videos. இப்போ வந்து நமக்கு புரட்டாசி மாதம் பிறந்திருக்கிறது. இந்த மாதத்தில் நாராயணனை வணங்க வேண்டியது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய சிறப்பு. நாம் எல்லோரும் நாராயணனையும் கோவிந்தனையும் வணங்குவோம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் தளிகை போட்டு பெருமாளை வணங்கலாம், ஏழுமலையானை. அந்த இதில் வந்து 4 சனிக்கிழமை வருகிறது இந்த மாதத்தில். அந்த 4 சனிக்கிழமைகளில் இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசி என்றும் மூன்றாவது சனிக்கிழமை திருவோண நட்சத்திரமும் வருகிறது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. எல்லா நாள்களுமே 30 நாள்களுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமான் நகரனானே என்று பெருமாளை நினைத்து நாம் வணங்குவோம். அடுத்து ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஊங்கு பெருஞ்சன்னல் உடுகையில் உகல பூங்குவளை போதில் பரிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபொற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல்களில் 30 பாடல்கள் ஆண்டாள் பாசுரத்தில் பாடப்பட்டிருப்பதை தினமும் பாடுவோம், இல்லது முக்கியமான பாடல்களையாவது பாடுவோம். இந்த புரட்டாசி காலையில் சீக்கிரமாக எழுந்து குளித்துவிட்டு விளக்கேற்றி வைத்து அருகில் எதுவும் கோயில் இருந்தால் அங்கு சென்று விளக்கேற்றி வைத்து பெருமாளை நினைத்து வணங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பூஜைக்கு கட்டாயம் துளசி வாங்கி பூஜைக்கு வைத்து பெருமாளுக்கு போட்டு மிக வணங்குவது மிகவும் சிறந்தது. பெருமாளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் எதுவுமே செய்ய முடியவில்லை என்றால் பால் பழமாவது கட்டாயம் வைத்து சாமி கும்பிட வேண்டும். இந்த ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு நிவேதனம் செய்து ஒவ்வொரு சாதமோ இல்லை ஒரு பலகாரமோ ஏதோ நம்மால் ஆனது பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமானதாக செய்து வைத்து கும்பிட வேண்டும். இந்த மூன்றாவது வாரம் தளிகை போடுவது என்பது மிகவும் சிறப்பானது. இது மூன்றாவது வாரமும் செய்யலாம், முதல் வாரமும் செய்யலாம், கடைசி வாரமும் செய்யலாம். அதை வந்து அங்கே சொம்பு எடுத்துகிட்டு போய் அடுத்த வீட்டில் அட்சய பாத்திரத்தில் அரிசி வாங்கிட்டு வந்து நாராயணா கோவிந்தா என்று கேட்டு அந்த அரிசியை வாங்கிட்டு வந்து வெங்கட்ராமா கோவிந்தா என்று சொல்லி அரிசி வாங்கிட்டு வந்து அந்த அரிசியில் பொங்கல் வைத்து சுவாமிக்கு படைப்பது மிகவும் சிறந்தது. அதை வேண்டி கொண்டிருக்கிறவர்களோ அல்லது பிரார்த்தனை வேண்டுதல் வைத்திருப்பவர்களோ அல்லது குடும்ப வழக்கமாக இருப்பவர்களோ இதை தொடர்ந்து செய்வார்கள். மற்றவர்கள் சும்மா வீட்டிலேயே செய்து கொள்வதுதான் வழக்கம். அதில் சக்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், வடை, மிளகு வடை, இதை மிளகா போடாமல் மிளகு வடை செய்து வைத்து சாமி கும்பிட வேண்டும். இது தேங்காய் பழம் வைத்து உடைத்து தூப தீப ஆராதனையெல்லாம் செய்து காட்டி பெருமாளுக்கு படைக்க வேண்டும். இந்த தளிகை செய்யும் நேரத்தில் தீர்த்தத்தில் பச்சை கற்பூரமும் துளசியும் கட்டாயம் போட வேண்டும். நம்ம சாமி கும்பிட்டவுடன் அந்த தீர்த்தத்தை சாப்பிட்ட பிறகுதான் பிரசாதத்தை உண்ண வேண்டும். இந்த மாதிரியாக நம்ம தளிகை போட வேண்டும். மாவிளக்கு கட்டாயம் போட வேண்டும். அது பெருமாளுக்கு மிகவும் பிடித்தது. இப்படியாக இந்த புரட்டாசி சனிக்கிழமை நம்ம வணங்கி பெருமாளோட அனுகிரகத்தை நாம் பெறுவோம். பெருமாளுடைய நாமத்தையும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தையும் ஓம் நமோ நாராயணா என்ற நாமங்களையும் வீட்டில் உள்ள பிள்ளைகளும் பெரியவர்களும் சேர்ந்து தினமும் மாலை நேரங்களில் சொல்லி வணங்கினால் பெருமாளுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும், மகாலட்சுமிக்கும் சந்தோஷமாக இருக்கும். நம்மால் முடிந்த வரை இந்த மாதிரி ஸ்லோகம் சொல்லுவது மிகவும் சிறந்தது. இதை குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்து செய்ய வேண்டும். இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரியும் மாலிப்பட்ச அமாவாசையும் வருகிறது. இந்த மாலிப்பட்ச அமாவாசை அன்று இப்பொழுதிருந்தே பெரியவர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வது, பெரியவர்களை நினைத்து காக்காய்க்கு சாதம் வைப்பது, பெரியவர்களை நினைத்து காலையில் எழுந்தவுடன் வணங்குவது, பெரியவர்களை நினைத்து சாமியிடம் ஒரு தனி விளக்கு பெரியவர்களுக்காக ஏற்றி வைத்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வைத்து வணங்குவது. இந்த 15 நாட்களும் நம்மளை தேடி வருவார்கள். மாலைப்பட்ச அமாவாசை வரை கட்டாயம் வீட்டிற்கு வருவார்கள் பெரியவர்கள் அனைவரும். அந்த நேரத்தில் நாம் பெரியவர்களை நினைத்து வணங்க வேண்டும். மாலைப்பட்ச அமாவாசை என்று எல்லா அமாவாசைக்கும் செய்வது போல் தர்ப்பணம் செய்து சமையல் செய்து இலை போட்டு படைக்க வேண்டும். காக்காய்க்கு சாதம் வைக்க வேண்டும். முடிந்த அளவு அன்னதானம் செய்ய வேண்டும். முடிந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு நமக்கு செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கு செய்யலாம். மாட்டுக்கு முக்கியமாக ஏதாவது உணவு கொடுக்க வேண்டும். இதுதான் ரொம்ப மிகவும் முக்கியம். ஏனெனில் அந்த பசுவிடம் அனைத்து தெய்வங்களும் இருக்கிறது. அந்த தெய்வத்திற்கு உணவு கொடுத்தால் பெருமாளுக்கு படைத்ததற்கு சமமாக இருக்கும். ஆகவே இது மாதிரியெல்லாம் சாமி கும்பிட்டு நாம் சந்தோஷமாக இருப்போம். அடுத்தது அமாவாசை அன்று நவராத்திரி ஆரம்பம். அந்த நவராத்திரி ஆரம்பத்தில் 9 நாட்களும் கட்டாயம் கொலு வைத்து வீட்டில் சுமங்கலிகளை கூப்பிட்டு தாம்பூலம் கொடுத்து அவர்களை கொண்டாடி நாம் சுண்டல் நைவேத்தியம் செய்வித்து பாட்டுக்களை படித்து தேவி மகாத்மியம் படித்து சக்தியை வழிபட மிகவும் சக்தி வழி ரொம்ப மிகவும் சந்தோஷப்படுவார்கள். ஆகவே நவராத்திரி கட்டாயம் செய்ய வேண்டும். நவராத்திரி கொலு வைக்க முடியாதவர்களோ இல்லை பழக்கம் இல்லாதவர்களோ நவராத்திரியில் அம்பாள் 3 பேரையும் சக்திகளையும் நினைத்து பூஜை செய்து சாமிக்கு தேவையான பாடல்களை படித்தாலே அந்த பூஜை செய்ததற்கு சமமாகும். அந்த நெய்வேத்தியம் மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் 9 நாட்களும் செய்து வைத்து கும்பிட வேண்டும். இதுதான் முக்கியம். குழந்தைகளை தெய்வங்களாக பாவித்து இந்த 9 நாட்களுக்கும் அவர்களுக்கு பொட்டு வைத்து வைத்து நலங்கு வைத்து விட்டு தாம்பூல தட்சணை கொடுக்க வேண்டும். பெரிய சுமங்கலிக்கும் கொடுக்க வேண்டும். இந்த 9 நாளும் இந்த மாதிரியாக செய்ய வேண்டும். சுவாசினி பூஜை என்பதை காமாட்சி அம்மன் கோயிலிலும் ரொம்ப விசேஷமாக நடக்கும். 2-3 வயது ஆரம்பத்திலிருந்து வயதுக்கு வரும் குழந்தை வரை அது ஒவ்வொரு நாளும் காமாட்சி அம்மன் மூலஸ்தானத்தில் உள்ள படியில் உட்கார வைத்து அவளையே அன்பாளாக நினைத்து பூஜை செய்வார்கள். அப்பேற்பட்ட விசேஷமான பூஜை காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் நடக்கும். இதை எல்லோரும் சென்று பார்க்க முடியும். ஆகியவை மிகவும் சிறப்பான இந்த நவராத்திரியை நினைத்து எல்லோரும் கொண்டாடுவோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளையும் மகாசக்திகளையும் நினைத்து கும்பிடுவோம். இந்த மாதம் முழுக்க தெய்வ வழிபாடாக இருந்து சிறப்பாக வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.